கவிஞர் வதலை பிரபா அவர்களுக்கும், கவிஞர் கண்ணன் அவர்களுக்கும், எழுத்தாளர் அனிதா சந்திரசேகர் அவர்களுக்கும், கவிஞர் பென்ஸ் பிரான்சிஸ் அவர்களுக்கும் மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தலைவர் க. அம்சப்பிரியா அவர்களுக்கும், செயலாளர் பூபாலன் அவர்களுக்கும், அரங்கில் அமர்ந்திருக்கும் என் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். மாண்புமிகு மாதர்கள் இந்த கட்டுரை தொடர் எழுதணும்னு முடிவு பண்ணப்போ எதை பற்றி எழுதணும் அப்படின்னப்போ நாங்கள் வந்து முடிவு பண்ணோம், பெண்களை பற்றி எழுதுங்க, பெண் ஆளுமைகளை பற்றி எழுதுங்க. ஆனால் ஒவ்வொரு துறையில் உள்ள சிறந்த ஆளுமைகள், அரசியல், சினிமா, எழுத்து, இப்படி இலக்கியம், இப்படி எந்த ஒவ்வொரு துறையில் நீங்கள் எழுதுங்க, உலக அளவில் எழுதுங்க, உலகம், இந்தியா, தமிழ்நாடு, எந்த கண்ட்ரி வேணாலும் எடுத்து எழுதுங்க அப்படின்னு இவ்வளோ தான் சொன்னோம். ஆனால் குறைஞ்சது அதிகபட்சமாக ஒரு 4 பக்கத்துக்கு மேலே கொலுசில் வரக்கூடாது. அதனால் அதை அந்த கண்டென்ட் வந்து அதுக்குள்ளே இருக்கணும். இந்த 4 விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அப்போது இந்த தொகுப்புக்கு வந்து தலைப்பு என்ன வைக்கிறது அப்படிங்கிறப்ப மாண்புமிகு மாதர்கள் அப்படிங்கிற தலைப்பு வச்சோம். அந்த தலைப்பு முடிவெடுக்கிறதுல முக்கிய பங்காற்றினவர் திரு நாச்சிமுத்து ஐயா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருபானந்த வாரியார் ஒரு கூட்டத்தில் சொன்னார். அவர் வந்து ஆக்சுவலாக எப்படிங்க இப்படி இவ்வளோ பேசுகிறீங்க நினச்சோன்னு ஒரு டாபிக் கொடுத்தோன்னே பேசுவார் அவர். என் தலையில் அவ்வளோ ஓவர் டேங்க், தண்ணி டேங்க் ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் எந்த தலைப்பை சொன்னாலும் உடனே கட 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 கடன்னு பேசிடுவேன் அப்படிம்பார். அப்படிப்பட்ட கிருபானந்த வாரியாரே ஒரு பேட்டியில் சொன்னார், நீங்கள் எனக்கு ஒரு தலைப்பை கொடுத்துட்டு 10 நாள் பேசணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த தலைப்பை சொன்னால் போதும், நான் தயாராகிடுவேன் அப்படின்னார். அதே தலைப்பை நீங்கள் ஒரு 5 நாளுக்குள்ளே பேசணும்னு சொன்னீங்கன்னா அந்த தலைப்பை எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்கணும் அப்படின்னார். அதே தலைப்பை நீங்கள் ஒரு நாளில் 1 மணி நேரம் மட்டும்தான் பேசணும்னு சொன்னீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்க தலைப்பை அப்படின்னார். ஏன்னா அவருக்கு ஒரு தகவலை பற்றி ஏகப்பட்ட, ஒரு தலைப்பை பற்றி ஏகப்பட்ட தகவல்கள் தெரியும். அப்போ அந்த 1 மணி நேரத்தில் கொடுக்கணுங்கிறப்போ எதெல்லாம் தேவை எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு பிரித்து பார்த்து சுருக்கி பேசுகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் அது எதுக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகம் வாசிக்கவும் கற்றுக்கொள்ளவும் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நம்மளை சுற்றி உள்ள மனிதர்களை நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். நம்ம கற்றுக்கிறது கிடையாது, அது வேறு விஷயம். பட் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இப்போ இவங்க பெண் ஆளுமைகள் 24 பேர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் இவங்க 24 பேரை மட்டுமா படிச்சிருப்பாங்க? ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு கட்டுரை அப்படிங்கிறப்ப குறைஞ்சது 2 பேரை ஒரு மாதத்துக்கு இவங்கள போடலாமா அவங்கள போடலாமான்னு அவங்க வாழ்க்கை வரலாறு படிச்சிருப்பாங்க. இது சுவைபட இருக்கா, இதை வேறு யாரும் எழுதாமல் இருக்காங்களா, இதில் என்னத்தை சொன்னால் வாசகன் படிப்பான், இப்படி பல்வேறு கஷ்டம் அதில் இருக்குது. அதை அவங்க எழுதுகிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த கட்டுரையை வந்து மிக சிறப்பாக கொண்டு வந்ததில் வந்து அனிதா சந்திரசேகர் அவர்களுக்கு உண்மையிலே பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த கட்டுரை தொடர் வந்து 24 மாதம் 2 வருஷம் தொடர்ந்து வந்துச்சு கொலுசில். இடையில வந்து அவங்க கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போணுச்சு. அதாவது எழுந்து உட்காந்து டைப்பிங் கூட பண்ண முடியாது. நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 மாதம் விட்டுருவோம், அப்புறமா தொடர்ந்து எழுதுவோம், யார் வந்து நம்மள என்ன கொஸ்டினாக கேட்க போகிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை சார், தொடர்ந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக கட்டுரையை அனுப்புறதோட இல்லாமல் அது நல்லா வந்திருக்கா, அதில் ஏதாச்சும் நீக்கணுமா, அதில் ஏதாச்சும் சேர்க்கணுமா, இப்படி என்னை விட ரொம்ப பதட்டமாக அந்த கட்டுரை சிறப்பாக வரணுங்கிறது ரொம்ப குறியாக இருந்தாங்க. இப்போ அந்த கட்டுரை தொகுப்பில் 24 கட்டுரையுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது 24 ஆளுமைகளுமே ரொம்ப பிடிச்ச ஆளுமைகள். அதில் ஒரு 5 ஆளுமைகளை மேலோட்டமாக சொல்கிறேன். ஜஸ்ட் 2 நிமிஷம் தான், அதிகபட்சமாக நான் 20 நிமிஷம் தான் பேசுவேன். ஆனால் இந்த உரையை நீங்கள் நல்லா கேளுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் ஆளுமை திரௌபதி முர்மு, இந்திய நாட்டின் ஜனாதிபதி. அவங்க வந்து ஒரிசா மாநிலத்தில் பிறந்தாங்க. சந்தால் அப்படிங்கிற ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க பிற்காலத்தில் ஒரு இன்டர்வியூவில் கொடுக்குறாங்க, சந்தால்ங்கிற இன வகுப்பில் பெண்கள் வந்து வாசப்படியே தாண்டக்கூடாது, அவ்வளோ ஒரு கட்டுப்பாடான ஒரு சமூகம். அந்த சமூகத்துலேருந்து அவங்க வந்தவங்க. அவங்க வந்து சிறு வயதில் வந்து படிக்கிறாங்க. அவங்களோட ஒரே லட்சியம் என்னென்னா, படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை நல்லா காப்பாற்றணும், இவ்வளோதான் அவங்களோட ஒரே லட்சியம். அதுக்காக அவங்க வந்து எங்கே போய் படிக்கிறது, எப்படி படிக்கிறது அப்படி பார்க்குறவங்களாம் கேட்டு அவங்க ஒரு வழியாக ஒரு டிகிரியை முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு பள்ளியில் ஆசிரியராக சேர்றாங்க. சேர்ந்துட்டு அந்த பள்ளி பெரிய பள்ளியெல்லாம் கிடையாது. அதில் பாதி நாள் சம்பளம், பாதி மாதம் சம்பளம் கிடைக்காது, பாதி மாதம் சம்பளம் கிடைக்கும், சில மாதம் கிடைக்கும், சில மாதம் கிடைக்காது. அப்படி அந்த பணியில் அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. அந்த பணியில் இருந்தப்பவே கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்க செஞ்சாங்க. சமூக சேவையை அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. தன்னை மாதிரி உள்ளவங்க குழந்தைங்க, இவங்களுக்கு மேற்படிப்பு எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற அந்த சமூக சேவையை செஞ்சோன்னா அந்த ஊர் மக்கள் அவங்க மேலே ஒரு மதிப்பு வருது. அவங்க என்ன, அந்த ஊரில் வந்து கவுன்சிலர் எலெக்ஷன் நடக்குது. அந்த நீங்கள் நில்லுங்க எலெக்ஷனில், நீங்கள் தான் இவ்வளோ மக்கள் மேலே அன்பாக இருக்கீங்க, நீங்கள் நில்லுங்க, நீங்கள் வந்தால் நல்லது அப்படிங்கிறாங்க. அவங்களும் அந்த கவுன்சிலர் எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிறாங்க. அப்புறம் மெல்ல அந்த பகுதியில் எம்எல்ஏ ஆகுறாங்க, அப்புறம் மினிஸ்டர் ஆகுறாங்க. இவங்களோட செயல்பாடை பார்த்து இவங்களை வந்து அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநராக கூட ஆகுறாங்க. இப்போ அவங்க வந்து இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. இது முதல் ஆளுமை. இன்னொரு ஆளுமை கோபி சாந்தா அவங்க பேர். அவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ராஜா மன்னார்குடியில் பிறந்தவங்க. ஏழ்மையான குடும்பம். அவங்க வந்து அவங்க அப்பா இறந்துட்டார் சிறு வயதிலே, அம்மா மட்டும் தான் இருக்காங்க, ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து தான் பொண்ணை வந்து ஒரு டாக்டர் ஆக்கணும்னு ஆசை. ஆனால் அதுக்குள்ள பெரிய வசதி வாய்ப்பு கிடையாது. ஒரு இனிப்பு கடை தான் நடத்திட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு பெரிய வருமானம் கிடையாது. கொஞ்சம் காலத்தில் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. இப்போ இவங்க குடும்பத்துக்கு வருமானமே கிடையாது. இந்த அம்மா இந்த கோபி சாந்தாவோட படிப்பு நின்றுடுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் உள்ள பெரிய பணக்காரங்க வீட்டில் ஒரு பிள்ளைங்களை பராமரிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு தேவைன்னா இந்த பொண்ணு போய் அங்கே பராமரிக்க போகுது. அது இப்போ டெய்லி போயிட்டு வந்து ஏதோ சம்பளம் கிடைக்கிது. இப்படி இருந்துகிட்டு இருக்கப்ப இந்த அம்மாவுக்கு இந்த கோபி சாந்தா வந்து நல்லா பாடக்கூடியவங்க, குரல் வளம் மிக்கவங்க. ஒரு நாள் அந்த கிராமத்தில் அந்தமான் காதலி அப்படின்னு ஒரு நாடகம் அந்த காலத்தில் அது வந்து போடுறாங்க. அதில் வந்து அப்போல்லாம் வந்து நாடகத்தில் பேசுகிறது, நாடகத்தை பொறுத்த வரைக்கும் பேசுகிறது பாடுறது எல்லாமே அந்த நடிகரே செஞ்சாகணும். அந்த நாடகத்தோட கதாநாயகி வந்து அப்போ அன்னைக்கு கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க வந்து அந்த டைரக்டர் என்ன பண்ணுறாரு, நமக்கு ஒரு பொண்ணு வேணும்ப்பா, கொஞ்சம் நடிக்கணும் பாடணும் அப்படின்னோன்னா, சரி எல்லாருக்கும் அந்த ஊரில் தெரிஞ்சவங்களாம் இந்த கோபி சாந்தா நல்லா பாடும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்கள சரின்னு அழைச்சிட்டு போய் நடிக்க வைக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமாக நடிக்கிறாங்க, பாட்டு சூப்பராக இருக்குது. அந்த டைரக்டர் இசையமைப்பாளர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போகுது. என்னம்மா எங்கே இருக்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ வரியா, சென்னைக்கு வரியா, உன்னை நாங்கள் திரைப்படத்தில் நடிக்க வைக்கிறோம் அப்படின்னோன்னா சரிங்கய்யா அப்படின்னுச்சு. சரி முதல்ல உங்கள் பேரை மாற்றிடுன்னு சொல்லி அந்த கோபி சாந்தாங்கிற பேரை மனோரமா அப்படின்னு மாற்றுறாங்க. அவங்க தான் அப்புறம் அவங்க வந்து திரைத்துறையில் அவங்க வந்து பெண் சிவாஜி அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் உயர்ந்தாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். மூணாவது ஆளுமை JK. Rowling அப்படின்னு இவங்க இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இவங்களும் ஒரு வறுமையான குடும்பத்தை தான் சேர்ந்தவங்க. 6 வயசுலேருந்தே கதை எழுதுறது ரொம்ப ஆர்வம். கதையை பற்றி பேசுவாங்க, கதையை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி எந்த நேரமும் கதையை பற்றியே சிந்திச்சுக்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் வறுமையில் இருந்துகிட்ருக்காங்க. ஒரு நாள் மான்செஸ்டர்லேருந்து லண்டனுக்கு போகணும் ட்ரெயினில். ரயில்வே ஸ்டேஷன் வந்து உட்காந்துருக்குறாங்க. ட்ரெயின் வந்து ஒரு 4 மணி நேரம் லேட்டு. அப்போ அவங்க சும்மா உட்காந்துருக்கப்ப அவங்க தான் கதையை பற்றி நினைக்கக்கூடிய மனிதராச்சே. அப்போ அவங்க நினைக்கிறாங்க. அப்போ உதிச்சது தான் அந்த ஹாரி பாட்டர், மந்திரவாதிகள் உள்ள கதை, பள்ளிக்கூடம் போகிறது, ஹாரி பாட்டருங்கிற அந்த கான்செப்ட் அவங்க மைண்டில் உருவாகுது. உருவாகுனா அவங்களுக்கே சந்தோஷமாயிடுது. அதை பற்றி அதிகமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதை வந்து குறிப்பெடுக்க கூட அவங்கள்ட்ட பேப்பர் கிடையாது. தன்னோட கைக்குட்டையில் எழுதி வச்சுக்கிறாங்க. எழுதி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனால் கதை முடிவாகலை, அந்த கரு மட்டும் உருவாகுது அந்த இடத்துல. அப்புறம் அவங்க வந்து கல்யாணம் ஆகுது, கணவர் விவாகரத்து பெறாரு, குழந்தைகளை இறக்குறாங்க, இப்படி பல்வேறு இன்னல்கள் நடக்குது. நான் சொல்கிற எல்லா ஆளுமைகளுமே அந்த வெற்றியை மட்டுமே சொல்லிட்டு வரேன். அதில் உள்ள சுக துக்கங்கள்லாம் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, இடையில இடையில அவங்களோட பொழுதுபோக்கே, அவங்களோட மனசை டைவர்ட் பண்ணுற விஷயமே வந்து கதையை எழுதுறது தான். அப்போ அவங்க அந்த கான்செப்டை வந்து மறுபடியும் அதை உருவாக்கி உருவாக்கி ஹாரி பாட்டர் கதையை 1990ல் எழுதி முடிக்கிறாங்க. முதல் கதையை எழுதிட்டு அதை டைப் பண்ண கூட அவங்கள்ட்ட காசு கிடையாது. டைப் பண்ணி பதிப்பகத்துக்கு அனுப்பணும் இல்லையா, அது கூட காசு கிடையாது. அப்படிப்பட்டவங்க அப்போ மெதுவாக யார்கிட்டயோ காசு கடனை உடனே வாங்கி டைப் பண்ணி பதிப்பகத்துக்கு அனுப்புகிறாங்க. ஒரு பதிப்பகம் கிட்டத்தட்ட 16 பதிப்பகத்துக்கு அனுப்புகிறாங்க. எல்லா பதிப்புமே உங்கள் கதை சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. இவங்களும் சளைக்கலை. 17வது பதிப்பகத்துக்கு அனுப்புகிறாங்க. அவங்க வந்து உங்கள் கதையை நாங்கள் பிரசுரிக்கிறோம் அப்படி. அது ஒரு சின்ன பதிப்பகம், சரி ஏதோ அவங்களுக்கு ஒரு இது நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பிரசுரிக்கிறாங்க. ஆனால் பிரசுரித்த ஒரு 5-6 மாதத்துலேயே கிட்டத்தட்ட 5 லட்சம் பிரதிகள் விற்கிது அந்த புத்தகம். இங்கிலாந்து மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாக அது விற்பனையாகுது, மொழிபெயர்க்கப்படுது. அவங்க வந்து ஒரே புத்தகத்தில் அவங்க வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிடுறாங்க. அப்புறம் அடுத்த புத்தகம் வெளியிடுங்க அப்படின்னா அவங்க ஹாரி பாட்டர் 2வது புத்தகம் வெளியிடுறாங்க. அதுவும் லட்சக்கணக்கில் விற்கிது. அப்புறம் திரைத்துறையை சார்ந்தவங்களாம் வராங்க, நீங்கள் கதை எழுதுங்க, அவங்க கதையை நாங்கள் படமாக்குறோம் அப்படின்னா சரி அவங்க எழுதுகிறாங்க. அது வந்து கோடிகளில் பிஸ்னஸ் நடக்குது. அதாவது எழுத்தை மட்டுமே நம்பி உலக பணக்காரர் வரிசையில் இடம்பெற்றவங்க JK Rowling. அவங்க ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, என்னோடய தோல்வி தான் என்னோடய ஆசான். அவங்க வாழ்க்கையில் சந்திக்காத தோல்வி, நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தோல்விகள். ஆனால் அந்த தோல்வியிலேருந்து கற்றுக்கிட்டு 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 மெருகேற்றி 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 அவங்க அந்த இடத்த அடைகிறாங்க. அடுத்த ஆளுமை வந்து நோபல் பரிசு ஒரு பரிசு வாங்குறது ரொம்ப கஷ்டம். இவங்க அறிவியலுக்காக 2 முறை நோபல் பரிசு வாங்கியவங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 நோபல் பரிசு வாங்கியிருக்கு. அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்னா மேரி கியூரி. நீங்கள்லாம் பாடத்தில் படிச்சிருப்பீங்க, பள்ளிக்கூட பாடத்தில் படிச்சிருப்பீங்க. அவங்க வந்து அவங்க கணவரோட சேர்ந்து ரேடியம்ங்கிற ஒரு தனிமத்தை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதுக்காக அப்போ வந்து நோபல் பரிசு அறிவிக்க போகிறாங்க 1906. அந்த பட்டியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அந்த பட்டியலில் வந்து மேரி கியூரியோட பேர் இல்லை, மேரியோட கணவர் பெயர் இருக்குது, மேரியோட பெயர் இல்லை. இது மேரியோட கணவருக்கு தெரிஞ்சிருது. அவர் உடனே போயிட்டு ஏன் மேரியோட பேர் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கமிட்டி ஒலிம்பிக் அது நோபல் பரிசு கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, என்னங்க ஒரு பொண்ணு எப்படிங்க இவ்வளோலாம் கண்டுபிடிக்க முடியும்? அப்போல்லாம் அந்த காலத்தில் மதிப்பு அவ்வளோதான் இருந்துச்சு பெண்கள் மேலே. பெண்கள்லாம் எப்படிங்க அறிவியல் விஞ்ஞானிலாம் சொல்கிறீங்க, நம்புகிற மாதிரியா இருக்குது, உங்கள் ஒய்ஃபாக இருப்பாங்க, உங்களுக்கு ஏதோ கூட மாட வேலை செஞ்சுருப்பாங்க, அதை வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு நோபல் பரிசு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை என்னையை விட அதிக பங்காற்றினது என்னோடய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்மிட் பண்ண அந்த பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ப்ரூவ் பண்ணி அப்புறம் அவங்களுக்கு அந்த நோபல் பரிசில் இடம் கிடைக்கிது. 1906 வந்து நோபல் பரிசு கிடைக்கிது. அதுக்கப்புறம் 1911 வேதியியலுக்கு இரண்டாவது முறை அவங்க நோபல் பரிசு பெறுறாங்க. இன்னொரு தனிமத்தை கண்டுபிடிச்சதுக்காக அந்த பரிசு பெறுறாங்க. 1911 பெற்றதுனால 2011 ஐநா சபையே வந்து மேரி வேதியியல் ஆண்டா அதை அறிவிக்கிறாங்க. அவங்க போலந்து நாட்டை சேர்ந்தவங்க. போலந்து நாடு இந்த 2011 வந்து மேரி கியூரி ஆண்டா அறிவிக்குது. மேரி கியூரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ஒரு தனிமம் வந்து போலோனியம். ஆக்சுவலாக அவங்க போலந்து நாட்டை சேர்ந்தவங்க. அதனால் தன்னோட நாட்டோட பேரில் அந்த தனிமம் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு போலோனியம்னு அவங்க பேர் வச்சாங்க.
கடைசியாக ஒரு ஆளுமை, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆளுமை, நிறைய இடத்துல இந்த ஆளுமையை பற்றி நான் பேசியிருக்கிறேன், இங்கேயும் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஜெசிகா காக்ஸ். இவங்க வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க பிறக்கிறப்ப இவங்க ரெண்டு கை கிடையாது, கால் இருக்குது, ரெண்டு கை மட்டும் கிடையாது. அப்போது பள்ளிக்கு போகிற வயசு வருது. வந்தவுடனே பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களோட உறவினர்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஜெசிகாவை மாற்றுத்திறனாளி உள்ள பள்ளியில் சேருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, என் பிள்ளைக்கு உடல் வேணுமா ஊனமாக இருக்கலாம், ஆனால் அறிவு ஊனமாக இல்லை, நான் வந்து எல்லாரும் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் தான் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. ஆனால் அங்கே என்ன பிரச்சனை ஆயிடுதுன்னா, மற்ற குழந்தைகள்லாம் இந்த ஜெசிகா காக்ஸை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா கை ரெண்டு கையும் இல்லை, அதனால் இதுக்கிட்ட வரவே பயப்படுறாங்க. அங்கே ஒரு நட்பு அவங்க கிட்டத்தட்ட அவங்க பள்ளி வாழ்க்கை மூலியமாக தனிமையிலே கழியுது. அப்படியே மீறி ஒரு ரெண்டு குழந்தைங்க கிட்டக்க பழகினாலும் மற்ற பிள்ளைங்க வந்து அவங்களை கிண்டல் பண்ணி அவங்க நட்பை பிரிச்சிடுறாங்க. அப்போ தனிமை தனிமை தனிமை. அப்போ தான் அவங்க யோசிக்கிறாங்க, அப்போ இந்த உலகத்தில் நம்மள்ட்ட அன்பு காட்டவோ நட்பு பாராட்டவோ யாரும் இல்லையே, அப்போ நம்ம ஏதாச்சும் சாதிச்சா நம்மளை நோக்கி வருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பொறி உண்டாகுது அவங்க மனசில். அப்போ 14 வயசில் அவங்க வந்து டோக்குவேண்டா அப்படின்னு ஒரு தற்காப்பு கலை, நம்ம ஜூடோ கராத்தே எல்லாம் சொல்ல முடியாது, அதுமாதிரி டோக்குவேண்டா அப்படின்னு ஒரு தற்காப்பு கலை. இப்போ இந்தியாவில் எப்படி ஹாக்கி தேசிய விளையாட்டோ, தென்கொரியாவில் டோக்குவாண்டா வந்து தேசிய விளையாட்டு. அதில் வந்து கால்கள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, கைகள் பயன்படுத்த மாட்டாங்க. காலாலே உதைப்பாங்க, காலால் மட்டும்தான் சண்டை. அதில் கலந்துக்கிறவங்களாம் எல்லாம் உள்ளவங்க தான், ரெண்டு கை உள்ளவங்க ரெண்டு கால் உள்ளவங்க தான். ஆனால் ஜெசிகா காக்ஸ்க்கு என்ன ஆசைனா, நமக்கு தான் கை இல்லையே, நம்ம இந்த பயிற்சியை நம்ம பண்ண முடியும் இல்லையா, பயிற்சி எடுத்தால் நம்ம காலால் சண்டை போட முடியுமேன்னு சொல்லிட்டு அதில் சேர்றாங்க. அதில் நல்ல தொடர் பயிற்சி மூலமாக பண்ணி அதில் பிளாக் பெல்ட் வாங்குறாங்க. அதாவது ரெண்டு கையுமே இல்லாமல் பிளாக் பெல்ட் வாங்கின முதல் பெண்மணின்னு சொல்லிட்டு பெரிய பாராட்டு, பத்திரிகைகள்லாம் வந்து கொண்டாடுது அவங்கள. அப்போ வந்து அவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் யாரெல்லாம் வந்து ஜெசிகானா வெட்டி ஓடினாங்களோ, ஜெசிகா என்னோடய ஃப்ரெண்டு, ஜெசிகா என்னோடய ஃப்ரெண்டுன்னு பெருமையாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ஜெசிகா நினச்சாங்க, நம்ம பண்ணது ஒரு சின்ன விஷயந்தான், இந்த ஒரு சண்டைக்கலையை கற்றுக்கிட்டோம், இதுக்கே இவ்வளோ அன்பு காமிக்கிறாங்க, நம்ம வந்து இதோட நின்றக்கூடாது, நம்ம வந்து தொடர்ந்து போராடணும்னு சொல்லிட்டு டைப்பிங்கு, ஸ்கூபா டைவிங்கு இப்படி நிறையா அவங்க கற்றுக்குறாங்க. 18 வயசாகிறப்ப நான் டிரைவிங் கற்றுக்கணும், கார் ஓட்டணும், 4 வீலர் கார் ஓட்டணும் அப்படின்றாங்க. ஒரு காலால் ஸ்டியரிங்கு, இன்னொரு காலால் பிரேக், இப்படிலாம் அப்ளை பண்ணி அவங்க டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, 21வது வயசில் நான் ஃப்ளைட் ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கும் அவங்க அப்பா அம்மா ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்காக விமானியை கூப்பிட்டு வந்து அதுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்துக்கிட்ட ஒரு 3 வருஷத்தில் அவங்க விமானம் ஓட்டுறதுக்கான உரிமத்தையும் பெறுறாங்க. இதுக்கிடையில் அந்த டேக்வாண்டாங்கிற பயிற்சியை தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. அரிசோனா மாகாணத்தில் 2014 ஒரு போட்டி நடக்குது, சாம்பியன்ஷிப் போட்டி. அதில் இவங்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறப்போ கிட்டத்தட்ட குவார்ட்டர் ஃபைனல்ஸு, செமி ஃபைனல்ஸ்லாம் தாண்டி வந்துட்டாங்க. ஃபைனல்ஸில் வந்து இவங்களுக்கு ஆப்போனண்ட்டு வந்து மிகப்பெரிய பலமான ஒரு எதிராளி. அவங்க நல்லா 2 காலும் 2 கை உள்ள ஒரு பர்சன், இவங்களுக்கு 2 கை இல்லை. போட்டி நடக்குது.
நடக்கிறப்ப முதல் சுற்றுலேயே அவங்களோட எதிராளி வந்து இவங்களை குத்தி இவங்க கீழே விழுந்துடுறாங்க, உதச்சி கீழே விழுந்துடுறாங்க, மயங்கிடுறாங்க. ஒரு 3 செகண்ட் அப்படியே கீழே மயக்கமுற்ற நிலையில் மறுபடியும் மெல்ல ஏந்திரிக்கிறாங்க. ஏஞ்சோடனே அங்கே உள்ள ஆடியன்ஸ்லாம் வந்து கைத்தட்டுறாங்க. கைத்தட்டி, ஜெசிகா போதும், நீ இந்த 2 கை இல்லாமல் நீ இவ்வளோ தூரம் சாதிச்சிட்ட, ஃபைனல்ஸ் வந்ததே பெரிய விஷயம், அதனால் போதும் சண்டையை நிப்பாட்டிப்போம், விட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெசிகா சொல்கிறப்ப இல்லை நான் சண்டையை தொடர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 2-3 ரவுண்டு போனதுக்கப்புறமா இவங்க அந்த எதிராளியை வந்து அசந்த சமயத்தில் உதைச்சி அவங்கள சாய்ச்சி அந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை இவங்க வெல்றாங்க இந்த வருஷம். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு இன்சிடென்ட்லுமே அவங்க வந்து கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பெறுறாங்க. ஒரு மகாணங்கிறது ஸ்டேட் லெவலில் சாம்பியன்ஷிப் டேக்வாண்டாவில் 2 கை இல்லாமல் வாங்குறதுலாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க கணவரெல்லாம் சேர்ந்து பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சு தன்னை மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இவ்வளோ அவங்க வந்து தங்களை எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக உலகம் முழுவதும் சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. இப்படி இந்த 24 ஆளுமைகளும் படிக்க படிக்க சுவாரஸ்யமாக இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் இந்த தொடர ஆரம்பிக்கிறப்ப அவங்க வந்து சொன்னது வந்து 25 ஆளுமைகள் எழுதணும்னு தான் சொன்னாங்க. அது சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் 24 முடிஞ்சிச்சு. அதாவது இவங்க வந்து ஒரு கவிஞர், சிறுகதை எழுத்தாளர், நான் கூடிய சீக்கிரம் நாகபலம் எழுத போகிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த புத்தக வெளியீட்டை வந்து ஒரு சாதாரணமாக வெளியிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஒரு நாட்டியம் ஆடுவேன், அதுவும் சிங்கப்பெண்ணேங்கிற பாட்டுக்கு, இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சிங்கப்பெண்ணேங்கிற பாட்டுக்கு நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி, ஆக்சுவலாக அவங்க ஆடக்கூடிய சூழ்நிலை கிடையாது, உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருந்து அவங்க அம்மாட்ட கூட சொல்லாமல் கடைசியில் இன்றைக்கி காலைல தான் சொன்னாங்க இன்றைக்கி ஆட போகிறேங்கிறதே அவங்களுக்கு இன்றைக்கி காலைல தான் சொன்னாங்க. இல்லைன்னா அவங்க தடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஆடாத டாக்டர் சொல்லியிருக்காருன்னு. அதையும் மீறி அவங்க ஆடி நம்மளை எல்லோரும் மகிழ்விச்சாங்க. இந்த தொடரை வந்து ரொம்ப சிறப்பாக பலராலும் பாராட்டப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கவிஞர் பத்மஸ்ரீ சிற்பி ஐயா, நெய்வேலி பாரதிகுமார் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டினாங்க. இன்னும் பல முன்னணி ஆளுமைகள்லாம் வந்து தொடர் சூப்பராக இருக்குது, நல்லா எழுதுகிறாங்க, யார் இந்த பொண்ணு அப்படிலாம் விசாரித்தாங்க. இந்த புத்தகத்தை இவ்வளோ சிறப்பான இந்த தொகுப்பை வழங்கின இந்த அனிதா சந்திரசேகர் அவர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் 25வது பெண் ஆளுமையாக நான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒரே வேண்டுகோள் என்னென்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் வாங்கணும். இது மற்ற புத்தகங்கிறத தாண்டி இந்த புத்தகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, 24 ஆளுமைகள், இது ஏதோ பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய புத்தகம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொருவரும் படிக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உங்கள் நண்பர்களில் யாராச்சும் முன்னுக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு புத்தகத்தை வாங்கி பரிசாக அளிங்க. ஏன்னா இந்த 24 ஆளுமைகள் ஏதோ ஒரு ஆளுமை அவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடியதை சக்தி படைத்தது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆக்சுவலாக இதை வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி இவங்க பிளான் பண்ணிட்டாங்க, இந்த 21ஆம் தேதி நடத்தணும், கணவர் வருவார் எல்லாம் வந்தாங்க. என்ன ஒரே பிரச்சனை, கணவர் வரல. ஆனால் அது கூட ஒரு வேளை நல்லதுன்னு பார்த்துக்கலாம். கணவர் வந்து அந்த 2வது வரிசையில் உட்காந்துருப்பார் அந்த பிளாஸ்டிக் சேரில். இப்போ இங்கே வந்து மேடையில் அவங்க இதய சிம்மாசனத்தில் உட்காந்துருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறந்த ஆளுமையை அறிமுகப்படுத்திய உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். கொலுசு இதழுடைய பணி மிக சிறப்பான பணி, அதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்பொழுது ஏற்புரை எழுத்தாளர் அனிதா சந்திரசேகர் அவர்கள்.